Sixty plus advanced treatments இருக்க India's number one reputed clinic அது V Care Hair and Skin Clinic தான்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எலான் மஸ்க் அவர் பார்க்கும்போது ஒரு வியப்பு இருக்கு, எல்லாருக்குமே ஒரு வியப்பு இருக்கு சார். அவருடைய வளர்ச்சி
வரலாறு காணாத வளர்ச்சி. Bill Gates, Steve Jobs, Mark Zuckerberg, but இவர்கள் அத்தனை பேரையும் காட்டிலும் உலகம் முழுக்க அறிந்த மிகப்பெரிய வெற்றியாளர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எலான் மஸ்க் தான். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக எலான் மஸ்க் யாருக்கும் தெரியாது. சாதாரணமாக ஒரு இந்த மாதிரி நாலேஜ் எக்கானமியில் தொடங்கி அவர் இன்னைக்கு வந்து ஒரு உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர். இன்னைக்கு வந்து டெஸ்லா கார்கள் தெரியாத இடமே கிடையாது. மின்சார வாகனங்களுக்கு ஒரு ஒரு வாழ்வை தந்தவர் அப்படின்னா எலான் மஸ்க் தான் சொல்லணும். ஸ்பேஸ் எக்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. இந்த களத்தை நம்பிதான் அமெரிக்காவுடைய விண்வெளி ஆராய்ச்சி இருக்கிறது. அமெரிக்காவுடைய அந்த அமெரிக்க அதிபருடைய அதிகாரம் வந்து அளவிட முடியாதது. அவர் நினைச்சார்னா மஸ்க அப்படியே அவர் குரல் விளைய நெரிச்சிடலாம், அவருடைய வியாபாரத்தை படுக்க வச்சிடலாம். அரசுகள் எப்பவுமே அப்படிலாம் செயல்படும். ஆனால் ட்ரம்ப்பே நான் நினைக்கிறேன் வியக்கிற ஒரு ஆள் தான் அந்த மஸ்க்.
சுந்தர் பிச்சை அவர்கள் இங்கிருந்து அங்க போய் சாதித்த ஒரு தமிழனாக, ஒரு இந்தியனாக இருக்கிறது அப்படின்றது நமக்கெல்லாம் பெருமையா இருக்கு. இவங்களுடைய ஒரு ஒரு மணி நேரத்தினுடைய வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்லாம்.
அமெரிக்கர்கள் வந்து அந்த மாதிரி எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவர்கள். எங்க திறமை இருந்தாலும் அவர்களை எடுத்து கோஆப்ட் பண்ணி அவங்களை தங்களுடைய அணியோட சேர்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் வளர்றதுக்கான வாய்ப்புகளை தராங்க. அவருக்கு ஒரு வருஷம் டெஸ்லால இருந்து மட்டும் சம்பளம் ஐம்பது பில்லியன் டாலர்.
இப்போ உலகத்திலேயே சம்பளம் அதிகமா வாங்குற ஒரு மனிதர் அவர் தான்.
ஆமா, உலகத்திலே அவர் தான். வாழும் காலத்தில் இந்த மாதிரி ஒரு மனிதரை, இந்த மாதிரி ஒரு சாதனையாளரை, இந்த மாதிரி ஒரு பேராவல் கொண்டவரை நாம் இதுவரை பார்த்ததில்லை.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சரவணன்.
சார், இப்போ இந்த அமெரிக்க அரசியல் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது எலான் மஸ்க் அவர் பார்க்கும்போது ஒரு வியப்பு இருக்கு, எல்லாருக்குமே ஒரு வியப்பு இருக்கு. இன்னைக்கு சவால் விடுறாரு ட்ரம்ப்புக்கு, பட் சமாதானம் ஆகுறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் ஒரு சவால் விடுறாரு அப்படின்ற இடத்துல ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிறது அந்த அந்த ஃபிகர் அப்படின்றது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அவருடைய வளர்ச்சி, அவர் கடந்து வந்த பாதை அப்படின்றதெல்லாம்.
வரலாறு காணாத வளர்ச்சி எலான் மஸ்குடைய வளர்ச்சி. நீங்கள் இந்த இருபது ஆண்டுகளாக நாலேஜ் எக்கானமின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த அறிவுபூர்வமான ஒரு பொருளாதாரம், அதாவது அந்த ஐடி ரெவல்யூஷனை தான் நம்ம அப்படி சொல்கிறோம். அதில் நமக்கு வெளியே வந்த ஒரு மூன்று நான்கு பெயர்கள் நமக்கு உலக அளவில் பெரிய பிரசித்தி பெற பெற்ற பெயர்களாக ஆச்சு. பில் கேட்ஸ், ஸ்டீவ் ஜாப்ஸ், ஆப்பிளுடைய ஸ்டீவ் ஜாப்ஸ், ஃபேஸ்புக்குடைய மெட்டாவுடைய மார்க் ஜுக்கர்பர்க். பட் இவர்கள் அத்தனை பேரையும் காட்டிலும் உலகம் முழுக்க அறிந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர், சாதனையாளர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எலான் மஸ்க் தான். அவர் எங்கேருந்து வந்தார்? பின்னாடி இருந்து திடீர்னு வந்த ஆள் மாதிரி இருக்கார். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக எலான் மஸ்க் யாருக்கும் தெரியாது. அவர் வந்து தென்னாப்பிரிக்காவை வச்சு தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவர். அங்கிருந்து இங்கே குடிபெயர்றார். வந்து சாதாரணமாக ஒரு இந்த மாதிரி நாலேஜ் எக்கானமியில் தொடங்கி அவர் இன்னைக்கு வந்து ஒரு உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவருக்கு கீழே தான் மற்றவர்கள் எல்லாம் அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. அதாவது சவுதி அரேபியாவுடைய மன்னராகட்டும் அல்லது புரூனையுடைய சுல்தான் ஆகட்டும், அவர்களெல்லாம் கூட அவருக்கு ரொம்ப கீழே இருக்கவங்க. அது இது வந்து அவருடைய சொந்த அறிவுனாலேயும் உழைப்புனாலேயும் அந்த இடத்துக்கு போயிருக்காரு. அப்புறம் இதுக்கெல்லாம் வந்து அவர் ஒரு பெரிய, இப்போ நீங்கள் இவரை வாரன் பஃபெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் வந்து அதை அதை அந்த தொழிலை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அவர் நலிந்த ஒரு தொழிற்சாலையை வாங்குவார், அதை மேம்படுத்துவார், அதை வந்து திருப்பி வந்து ஒரு நல்ல செயல்முறைக்கு கொண்டு வருவார், அதனுடைய விலை அதிகமாகும், வித்துருவார். அப்படி அவர் பண்ணது. அவர் ஒரு பெரிய வாரன் பஃபெட், ஒரு பெரிய செல்வந்தர். அவர் பெரிய கொடையாளின்றதுனாலையும் அவருக்கு ஒரு பெரிய பேர். எலான் மஸ்க்கு கொடையாளி இல்லை, இது வரைக்கும் கிடையாது. பில்கேட்ஸும் கொடையாளி தான். அதனால் வெட் இவர்கள் சாதனையாளர்கள் என்பதை தவிர இவர்கள் நிறைய மற்ற எண்பத்தஞ்சு சதவிகிதம் தன்னுடைய சொத்து முழுக்க, தன்னுடைய செல்வத்தை முழுக்க கொடுத்துட்டார் வாரன் பஃபெட். இது சேரிட்டியா. ஸோ இவருடைய வளர்ச்சி ரொம்ப வித்தியாசமான வளர்ச்சி. இவர்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோன், அதுதான் ஸ்டீவ் ஜாப்ஸ், அல்லது வந்து அவருடைய ஆப்பிள் லேப்டாப் கம்ப்யூட்டர், அதெல்லாம் வந்து அவர் கொண்டு வந்தது. இவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் வந்து நீங்கள் கற்பனை பண்ண முடியாத இடங்களெல்லாம் அவர் இருக்கார். ஸ்டார் லிங்க், இந்த ஸ்டார் லிங்க் சேட்டலைட் கம்யூனிகேஷன் வந்துட்டு, அதாவது ஒயிட் ஹவுஸில் வெள்ளை மாளிகையிலே அதுதான் இருக்குது. இந்த மோதலுக்கு பிறகு கூட டெஸ்லா காரை வந்து நான் ஒருவேளை அவர் வித்துருவாருன்ற ஒரு trump வந்து டெஸ்லா கார் ஒன்று வச்சிருக்கார். அதை வந்து வெள்ளை மாளிகையில் ஒரு தடவை அவர்கள் நல்லா நட்பாக இருந்தபோது காட்டினார். அவர் பெரிய மின்சார காருக்கான அனுதாபியோ பெரிய ரசிகரோ கிடையாது. அவர் வந்து மின்சார கார்களை ஒழிப்பதற்காகவே இருக்கக்கூடிய ஒரு ஆள். பெட்ரோல் போட்டு நிறைய பெட்ரோல் இருக்குது அமெரிக்காவில், அதெல்லாம் நம்ம தோண்டணும், பெட்ரோலை நம்பி இருப்பவர்கள் வாழணும்னு நினைக்கிற ஒரு ஆள். அவர் வந்து கன்வென்ஷனல் எனர்ஜியை விரும்புகிற ஆள். அவருக்கு வந்து சுற்றுச்சூழல் பற்றிய பெரிய அக்கறையெல்லாம் கிடையாது. ஆனால் மஸ்குக்கு மஸ்கை வந்து சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக ஒரு காரை வாங்குறாரு. அந்த காரை வந்து வெளியில் காட்டுறார். அந்த காரை இந்த மோதல் அப்போ வந்து வித்துருவாருன்ட்டு பேச்சு இருந்துச்சு. அதை பற்றிய பேச்சு நின்று போயிடுச்சு. ஆனால் இந்த ஸ்டார்லிங்க், trump வந்து மஸ்கோட நட்பான பிறகு வெள்ளை மாளிகைக்கு வந்த அந்த சேட்டலைட் கனெக்ஷன், அந்த தொடர்பை இந்த மோதலுக்கு பிறகும் கூட நான் அது இரு அங்கே இருக்கோம், அது ஒரு நல்ல தொடர்புன்னு சொல்கிறார் மஸ் இவர் trump நேத்தோ முந்தா நாளோ. அந்த அளவுக்கு ஸ்டார்லிங்க் இது ஒரு பெரிய, இங்கே இந்தியாவுக்கு வர்றதுக்கு அவர் முயல்கிறார். அதுக்கு நமக்கு வந்து நம்ம போதுமான அளவு உரிமங்கள்லாம் கொடுக்கறதுக்கு நம்ம தயங்குறோன்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. இப்போ அதை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பட் அக்ரிமெண்ட் சைன் ஆன மாதிரியா?
இப்போ வந்துருச்சு. ஒரு அது அது ஒரு பெரிய சிக்கலாக இருந்துச்சு அவருக்கு, ஒரு மனத்தாங்கலாக இருந்துச்சு.
ஸோ அது ஒன்று. ஸ்பேஸ் அப்புறம் டெஸ்லா எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதாவது மின்சார வாகனங்களில் டெஸ்லா, நிக்கோலா டெஸ்லா உடைய நிக்கோலா டெஸ்லா என்பவர் வந்து யூகோஸ்லாவியாவில் செர்பியன், அவர் சர்ப செர்பியா நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து நம்ம எடிசன் மாதிரியே, தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரியே ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு அன்சங் ஹீரோ. அவளை அவரை நிறைய பேருக்கு தெரியாது. தாமஸ் ஆல்வா எடிசனை தெரிஞ்ச அளவுக்கு நிக்கோலோ டெஸ்லாவை தெரியாது. ஆனால் இன்னைக்கு
மேபி அவரை பிரைஸ் பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு உலகம் முழுக்க டெஸ்லா.
இன்னைக்கு வந்து டெஸ்லா கார்கள் தெரியாத இடமே கிடையாது.
எஸ்,
இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உலகம் முழுக்க புகழ் வாய்ந்த ஒரு பெயர்னா டெஸ்லான்னு சொல்லலாம். அந்த டெஸ்லாவுடைய உரிமையாளர், அந்த டெஸ்லாவுடைய அந்த மின்சார வாகனங்களுக்கு ஒரு ஒரு வாழ்வை தந்தவர் அப்படின்னா இலான் மஸ்கை தான் சொல்லணும். இன்னைக்கு சீனர்கள் அவரை பீட் பண்ணிட்டாங்கன்றது வேற விஷயம். ஆனால் அவர் அவர் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த மோதலப்போ அவருடைய பங்குகள்லாம் கீழே விழுந்துச்சு இல்லையா, இன்னைக்கு வந்து உச்சத்தில் இருக்குது. நாளைக்கு டெக்ஸஸ் ஆஸ்டன் ஆஸ்டன் டெக்ஸஸில் தானியங்கி கார்கள், டிரைவர் இல்லாத கார்களை அவர் அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அமெரிக்கா முழுக்க இருக்குது. அமெரிக்கா மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்குது. அந்த எதிர்பார்ப்பிலேயே இவ்வளவு கீழே விழுந்த அவருடைய பங்குகள் இன்னைக்கு திருப்பி மீண்டும் பெரிய உச்சத்தை எட்டியிருக்கு. பெரிய உச்சத்தை எல்லாரும் ஆவலாக பார்க்குறாங்க. அதனால is the cynosure of the world's eyes. அவரை வந்து அவர் அவர் தான் குவி மையம், அவரை தான் உலகம் முழுக்க என்ன பண்ணுதுன்னு பார்க்குது. அந்த அளவுக்கு அவர் பெரிய ஆளாக இருக்கார். இந்த ஸ்டார் லிங்க்கு டெஸ்லா சொன்னேன். ஆனால் இதை விட ஒரு மிகப்பெரிய விஷயம், அவர் வந்து இந்த உலகத்தை மட்டும் வெல்லலை, வானையும் வானுக்கு மேல் இருக்கக்கூடிய கிரகங்களையும் கூட வெல்லக்கூடிய ஒரு ஆளாக அவர் இருக்கிறார். என்னன்னா, ஸ்பேஸ் எக்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கார். அந்த கம்பெனிக்கு நாசா, அமெரிக்காவுடைய விண்வெளி நிறுவனம், அவருக்கு ஒப்பந்தங்களை தருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போ வரைக்கும் பல பில்லியன் டாலர் ஒப்பந்தங்களை அது தந்திருக்கிறது. அந்த ஸ்பேஸ் எக்ஸுடைய வேலை என்னன்னா, அது விண்வெளிக்கு போகிற வேறு கிரகங்களுக்கு போகக்கூடிய கலங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது வந்து ஆப்பிள் ஃபோன் இவ்வளோண்டு சின்ன விஷயம் கிடையாது. இது உங்களுடைய கூகுள் நீங்கள் கரஸ்பாண்டன்ஸு ஒரு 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 கம்யூனிகேஷன் டூல் கிடையாது. இது உண்மையான ஒரு அசெட். அதாவது இது வந்து ஆயிரக்கணக்கான அந்த ஏக்கர் இது எனக்கு சொந்தம்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, ரியல் ரியல் எஸ்டேட், ரியல் அந்த மாதிரியானது. இது வந்து நீங்கள் பார்க்கலாம், இது வந்து டேஞ்சிபிள். இது வந்து மெட்டா மாதிரி ஃபேஸ்புக் மாதிரி அந்த மாதிரி கிடையாது. அதில் அந்த அது வந்து ஒரு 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 வேக்யூம் எக்கானமியாக தானே இருக்குது. அதில் என்ன இருக்குது நீங்கள் காட்டுறதுக்கு. ஆனால் இது இந்த களத்தை நம்பிதான் அமெரிக்காவுடைய விண்வெளி ஆராய்ச்சி இருக்கிறது. இதில் தான் அவர்களுடைய விண்வெளி வீரர்களை ஏற்றி அவர்கள் அனுப்புகிறார்கள். இந்த மோதல் அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னார், அந்த டிராகன் அப்படின்ற அந்த ராக்கெட்டை நான் டீகமிஷன் பண்ணிடுவேன். இந்த டிராகன் அப்படின்னு ஒரு ராக்கெட் இருக்குது. அந்த விண்வெளி கல களம் மூலமாக தான் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் அங்கே போகிறதா இருக்காங்க.
அந்த அந்த டிராகன் ராக்கெட்டுடைய அந்த ப்ராஜெக்டையே நான் வந்து நிறுத்திடுவேன்ற மாதிரி அச்சுறுத்தினார். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ் தளத்தில் அவருடைய அவர் வேண்டிய ஒருத்தர், அவர் இப்போ ஒரு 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 ஃபாலோவர், அவர் எழுதி அப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்ன உடனே சரி அதுவும் நல்ல யோசனை தான் சொல்லிட்டு விட்டுட்டார். ஸோ அந்த டிராகன் எக்ஸ் அப்புறம் இன்னொரு ஒரு ராக்கெட், இந்த ரெண்டு ராக்கெட்டில் தான் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் மேலே போகிறாங்க ஒன்று. அப்புறம் வந்துட்டு செவ்வாய்க்கு அவங்க வந்து ஆட்களை அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு அசுரத்தனமான மனித பேராவல், அம்பிஷன். அந்த அம்பிஷனுக்கு சரியான ஆள் எலான் மஸ்க். மற்றவர்களாலெல்லாம் அது முடியுமான்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி வந்து உலகத்தினுடைய, அதாவது ஜூலியஸ் சீசர் வந்து உலகத்தினுடைய ஒரு மிக ambitious man. Caesar died because of அம்பிஷன்னு சொல்லுவாங்க. அந்த ரோமன் செனட் வந்து ஜூலியஸ் சீசரை கொலை பண்ணதுக்கு காரணமே இவன் இவ்வளவு பெரிய அம்பிஷனோடு இருக்கான், சர்வாதிகாரி ஆயிடுவான், இவன் இவனுடைய பேராவல் கட்டுப்படுத்த முடியாத ஒரு பேராவல், நம்ம ஜனநாயகம் இருக்காது அப்படிலாம் நினச்சி கொண்டுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அம்பிஷன். ஆனால் இந்த அம்பிஷனால யாருக்கும் எந்த கெடுதலும் வந்துட போகிறதில்ல. ஏன்னால் அவர் எந்த அதிகாரத்துலையும் இல்லை. அவரே சொல்கிறாரு, நீங்கள் வந்து பல இடங்களில் இதில் ஜெர்மனியில் நடக்கக்கூடிய அரசியலை அவர் வந்து விமர்சிக்கிறார். அங்கே இருக்க வலதுசாரிகளுக்கு துணையாக பதிவு பண்ணுறார், மற்ற இடங்கள்லையும் வலதுசாரிகளுக்கு துணையாக பதிவு பண்ணுறார். அவர் தென்னாப்பிரிக்காவை பற்றி கொடுத்த அபிப்பிராயத்தில் தான் trump வந்து அங்கே இருக்க வெள்ளை தென்னாப்பிரிக்கர்களுக்கு நான் அடைக்கலம் தருகிறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவர்களை கொண்டு வரார். அங்கே என்னமோ வெள்ளையாக இருக்கிறவர்களுக்கு பெரிய ஆபத்து இருக்கிற மாதிரி இவர் ஒரு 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 படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறார். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட அவரே சொல்கிற மாதிரி, இப்போ நீங்கள் இது வந்து இவ்வளோ பெரிய செல்வந்தர், நீங்கள் இந்த மாதிரி தப்பான ஒரு அதிகாரம், நீங்கள் வந்து ஒரு எலெக்டட் ஒஃபிஷியல் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. என்ன மக்களுக்கு பிடிக்குது, நான் செய்யக்கூடிய நான் தயாரிக்கக்கூடிய பொருட்களை அவர்கள் விரும்புகிறார்கள், அவ்வளவுதானே தவிர வந்து நான் இதில் எங்கே வந்துட்டு என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் நான் என்ன தவறாக செஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறார். மக்கள் விரும்புவதை மக்கள் விரும்பாதையும் இருக்காங்க. இப்போ டெஸ்லாவை வாங்காதவர்கள் பல பேர் இருக்காங்க. டெஸ்லாவுடைய விற்பனையெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு இவர் வலதுசாரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு. ஐரோப்பாவில் டெஸ்லா வாங்குவது கிடையாது, அமெரிக்காவிலேயே டெஸ்லாவுடைய விற்பனை சரிந்திருக்கிறது. இவ்வளோ நடந்திருக்கு. அதனால் இவர் வந்து நாம் வரலாறு நம்ம நம்ம வாழும் காலத்தில் நாம் இதுவரை ஒரு இந்த மாதிரி ஒரு மனிதரை, இந்த மாதிரி ஒரு புதிரை, இந்த மாதிரி ஒரு சாதனையாளரை, இந்த மாதிரி ஒரு பேராவல் கொண்டவரை நாம் இதுவரை பார்த்ததில்லை.
ஒரு பெரிய மோட்டிவேட்டராகவும் இருக்கார் அப்படின்றது, ஏன்னா ஒரு ஜீரோவுக்கு வர்றதுக்கு தயங்காத ஒரு மனிதராக இருக்காருன்றதே ஒரு, அதை பற்றி உங்களுடைய அபிமானம்.
அப்சல்யூட்லி
ஏன்னா யாருமே அப்போ கீழே வரக்கூடாதுன்றது தான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கும். அதுக்கு அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டேன்ற ஒரு மனிதராக இருக்கிறது ஆச்சரியம் இல்லையா?
ஆச்சரியம்தான் எனக்கு. அவர் அவருடைய பங்கு சந்தையில் அதெல்லாம் கீழே விழுந்ததை பற்றி அவர் கவலைப்படலை. நான் வந்து இந்த ஒப்பந்தங்களெல்லாம் நிறுத்திடுவேன், ரத்து பண்ணிடுவேன் அவர் சொல்லும் பொழுது நான் வரவேற்கிறேன்னு சொல்லி எழுதினார். பண்ணுங்க நீங்கள், நான் அதை வரவேற்கிறேன், செஞ்சு பாருங்க அப்படின்னு சொன்னார். ஒரு அதாவது அமெரிக்க அதிபரை யார் எதிர்ப்பா? எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்கள் வந்து அப்படி அப்படி எதிர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு போதுமான அளவு விவரம் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு அமெரிக்க பிரஜையாக இருந்துட்டு அமெரிக்காவுடைய அந்த அமெரிக்க அதிபருடைய அதிகாரம் வந்து அளவிட முடியாதது. அவர் நினைச்சார்னா மஸ்கை அப்படியே அவர் குரல் விளைய நெரிச்சிடலாம், அவருடைய வியாபாரத்தை படுக்க வச்சிடலாம். அரசுகள் எப்பவுமே அப்படிலாம் செயல்படும். ஆனால் ட்ரம்ப்பே நான் நினைக்கிறேன் வியக்கிற ஒரு ஆள் தான் அந்த மஸ்க். trump பல வர்த்தக வெற்றியாளர்களை சந்தித்திருப்பார். அவர் மார்க் ஜுக்கர்பர்கை சந்திச்சிருக்கார், அமேசானுடைய ஜெஃப் பெசோஸ் இன்னொரு விண்வெளி களத்தை ஆரம்பிக்கிற அவர் இவருக்கு போட்டி அவர் இருக்கார். இந்த மாதிரி பல பேரை சந்திச்சிருப்பார். ஆனால் இந்த மாதிரி ஒரு மெவரிக், ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள் கட்டுப்படுத்த முடியாத, நீங்கள் எழுத முடியாத, வரைய முடியாத ஒரு நபர், அவருடைய குணாதிசயம், அவருடைய சாதனைகள், அவருடைய வெற்றிகள் நம்ப முடியாத, இன்க்ரெடிபிள். அவருக்கு வந்து பல பல மனைவிகள் அல்லது துணைகள் அந்த மாதிரி, அவருக்கு பல குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நாம் நீங்கள் நான்லாம் பேர் வைக்கிற மாதிரிலாம் இல்லாத அவர்களுக்கு வந்துட்டு நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஆல்ஃபபெட்ஸ், இந்த மாதிரிலாம் அவர் பேர் வச்சுருக்கார். அதில் அவருக்கு பெரிய, நம்ம பிரதமர் போயிருக்கும் பொழுது அவருடைய இப்போது அவரோடு வாழ்கிற அந்த மனைவியோடவும் அவங்களுடைய ரெண்டு குழந்தைகளோடவும் அவங்க வீட்டில் நம்ம பிரதமர் அவரை சந்திக்கிறார். அந்த படங்கள்லாம் அவர் வெளியிட்டிருந்தார், பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் அவருக்கு பல பேருடைய பல பேரோடு அவருக்கு குழந்தைகள் ஒருவரோடு மட்டுமல்ல பல பேரோடு இருக்குது. அவர்களெல்லாம் அவர் எப்படி நடத்துகிறார், அவருடைய குடும்ப வாழ்க்கை, இதெல்லாம் வந்து ஒரு புரியாத புதிர். அதை நம்ம தனியாக போய் படிக்கணும். ஆனால் அவருக்கு அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. அவர் எப்போ எக்ஸ் தளத்தில் வந்துட்டு பதிகிறார், எப்போ டெஸ்லாவுடைய நிர்வாகத்தை கவனிச்சுக்கிறார்.
அவரே பதிவிடுறார் அப்படின்றாங்க சார். அது
இருக்கலாம். வாரன் பஃபெட் இன்னைக்கும் அவரே தான் கார் ஓட்டிட்டு போறார்.
ம்
அவருக்கு தொண்ணூற்றி சில்லற வயசாச்சு, தொண்ணூற்றி நாலு வயதோ என்னமோ. ஒரு மூணு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டில் தான் வாழ்கிறார். உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர், மிகப்பெரிய கொடையாளி. அவரை விட பெரிய கொடையாளியை நீங்கள் பார்க்க முடியாது. உலகத்தினுடைய நவீன கர்ணன். அவர் இன்னைக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கார். நம்ம ஊரில் இருக்க சில பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆச்சரியமான விஷயம்.
எஸ். ஆனா இது ரொம்ப உலகத்திலே இப்படி வெகு சில ஆட்கள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
நமக்கு தெரிஞ்சதுனால இன்னைக்கு உங்களை பத்தி பேசுறோம். ஆனா இப்படியான ஆட்கள் ஏதோ ஒரு மூலையில உச்சத்துல இருந்தாலும் கூட
இருப்பாங்க இருப்பாங்க இருப்பாங்க. நீங்கள் அமெரிக்காவில் அடையக்கூடிய ஒரு வெற்றியை வந்து நீங்கள் வேறு நாட்டில் அடையிற பொழுது அது அதுக்கு அதுக்கு கிடைக்கிற வெளிச்சமும், அமெரிக்காவில் அதே வெற்றியை நீங்கள் அடையும் பொழுது, இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற ஒரு ஒரு நடிகர் ஹாலிவுட்டில் வெற்றி அடைஞ்சிட்டார்னா அது உலக அளவில் கிடைக்கிற வெற்றி. அமெரிக்காவில் கிடைக்கக்கூடிய வெற்றி அந்த அளவு பூகோள ரீதியாக உலகளாவிய வெற்றி.
ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ நம்ம நம்ம நாடு அப்படின்னு நம்ம பேசும்போது சுந்தர் பிச்சை அவர்கள் இங்கிருந்து அங்கே போய் சாதித்த ஒரு தமிழனாக ஒரு இந்தியனாக இருக்கிறது அப்படின்றது நமக்கெல்லாம் பெருமையா இருக்கு. அப்போ அவருடைய ஒன் ஹவருடைய வேல்யூ என்னன்னு நம்ம கால்குலேட் பண்றோம். அப்போ நீங்க என்னைக்காவது யோசிச்சது உண்டா சார், இவங்களுடைய ஒரு ஒரு மணி நேரத்தினுடைய வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்லாம்?
இல்லை, அதை பயன்படுத்தக்கூடிய இடத்துல அமெரிக்கா இருக்குது. அதுதான் பெரிய விஷயம். அவர்களுடைய பல நிறுவனங்களுடைய தலைவர்கள் இந்திய வம்சாவழியைச் சேர்ந்தவர்கள், இந்தியர்கள், சீன வம்சாவழியைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் நிவிடியான்ட்டு ஒரு ஒரு கம்பெனி இருக்குது. அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனி. அதுதான் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனிகளில் ஒன்று, முதன்மையாக இருக்குது. அதனுடைய அது மேலே வச்சிருக்க எதிர்பார்ப்பும் அதனுடைய சிப்ஸு, அது தயார் பண்ணுற மைக்ரோ சிப்ஸை வந்துட்டு சீனாவுக்கு அனுப்பக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க இந்த trump நிர்வாகமும் சரி, இதற்கு முன்னாடி இருந்த பைடன் நிர்வாகமும். ஏன்னா அது வந்து சீனர்களை அடுத்த டெக்னாலஜிக்கல் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுமா, அந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்பம் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது, டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ். அதன் அதோடைய தலைவராக இருக்கிறவர் வந்து ஒரு ஆசிய வம்சாவழியை சேர்ந்தவர், இந்தியர் அல்ல. ஸோ அமெரிக்கர்கள் வந்து அந்த மாதிரி எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவர்கள். எந்த எங்கே திறமை இருந்தாலும் எங்கே தகுதி இருந்தாலும் அவர்களை எடுத்து கோஆப்ட் பண்ணி அவங்களை தங்களுடைய அணியோடு சேர்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் வளர்றதுக்கான வாய்ப்புகளை தராங்க. அந்த இடத்துக்கு மற்ற நாடுகள் போகிறதுக்கு நிறைய நாள் ஆகும். அந்த துணிவும் இருக்கணும்.
எஸ் எஸ் சார், அதை யூட்டிலைஸ் பண்றாங்கன்றது. சுந்தர் பிச்சை அவர்களுடைய ஒரு மணி நேரம் அப்படின்னு நம்ம பேசும்போது எலான் மஸ்க் அவர்களுடைய ஒரு மணி நேர வேல்யூ என்னன்னு நீங்க?
ஓவேஸ் அவருக்கு இப்போ இப்போ சமீபத்தில் அவங்களுடைய டெஸ்லா போர்டு சேர்ந்து அவருக்கு எவ்வளோ சம்பளம் தரணும் அப்படின்றத பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் சில பேர் வந்து அவருக்கு கொடுக்குற சம்பளம் அதிகம்னு சொன்னாங்க. அவருக்கு ஒரு வருஷம் டெஸ்லால இருந்து மட்டும் சம்பளம் ஐம்பது பில்லியன் டாலர் பில்லியன் டாலர்.
ஐம்பது ஐம்பது பில்லியன் டாலர். ஓகே
அவர் தான் உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குறவராக இருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
சுந்தர் பிச்சையெல்லாம் மில்லியன்ஸில் வாங்குறதா வாங்குற வாங்குவாருன்னு நினைக்கிறேன்.
எஸ்
அதே மாதிரி காஃபி டே, காஃபி டேன்ற அந்த இது இருக்கு இல்லையா, நம்ம ஸ்டார்பக்ஸ், ஸ்டார்பக்ஸோட சிஇஓ கூட ஒரு இந்தியன் தான், சவுத் இந்தியன் நேம், அவர் பேர் மறந்துட்டேன். அந்த மாதிரி பல பல நிறுவனங்களுடைய தலைவர்கள் இந்தியர்களாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பெப்சிகோவுடைய தலைவராக நம்ம தமிழ் தமிழர் இருந்தாங்க, இந்திரா நூயி இருந்தாங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க. இவர்களெல்லாம் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மில்லியன்ஸில் டாலர்ஸில் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. அவர்களுக்கு சம்பளம் மட்டும் இல்லாத மற்ற சலுகைகள்லாம் உண்டு. அந்த ஷேர்ஸ் இருக்கும், பர்க்ஸ் இருக்கும். அவர்கள் வாழ்கிற வீடெல்லாம் நம்ம வந்து நம்ம வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு மாத வாடகை கூட தர முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகான வீடுகள்லாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் தவிர வெறும் சம்பளமாக ஐம்பது பில்லியன் டாலர் அவருக்கு டெஸ்லா மட்டும் தருது.
ஓகே.
அதுக்கு அவருடைய அப்போ அதெல்லாம் நமக்கு தெரியாது சார் தான், அது வானளவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா மற்ற நிறுவனங்கள் ஓகே. எஸ். இப்போ உலகத்திலேயே சம்பளம் அதிகமா வாங்குற ஒரு மனிதர் அவர் தான்.
ஆமாம், உலகத்துலேயே அவர் தான். வானம் நம் வசப்படல் வேண்டும்ட்டு பாரதி சொன்னான். அது இலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் முழுமையான முழுமையான உண்மை.
நன்றி நன்றி.
Sixty plus advanced treatments இருக்க இந்தியாஸ் நம்பர் ஒன் ரெப்யூட்டட் கிளினிக்னா அது we care hair and skin clinic தான்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.